வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற ஒரு புத்தகம் ஆங்கில எழுத்தாளர் இங்கிலாந்தை சேர்ந்த ஜேம்ஸ் ஆலன் அவர்கள் எழுதிய Out from the Heart அப்படிங்கிற புத்தகத்தோட தமிழ் மொழிபெயர்ப்பு உள்ளத்திலிருந்தே வாழ்வு. சே அருணாச்சலம் மொழிபெயர்த்திருக்காரு, அவரே பதிப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த புத்தகம் பேசுகிற கருத்து ஏன்னா, இது self help book. Self help book அப்படின்னாலே எனக்கு அலர்ஜி, அழுதுட்டு ஓடிடுவேன், படிக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி இந்த புத்தகம் பிரமாதமாக இருக்குது. இந்த புத்தகத்தை பாச வாசித்த உடனே நைட்டு வாசிக்கிறேன், காலையிலே ஒரு பழக்கத்தை நான் கைவிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது என்ன மாதிரியான பழக்கம் அப்படிங்கெல்லாம் பார்ப்போம். முதல்ல ஜேம்ஸ் ஆலனை பற்றி சொல்லிடுவோம். ஜேம்ஸ் ஆலன் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது எழுபது அந்த மாதிரி ஆண்டுகள்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரையும் வாழ்ந்தவர். ஒரு நாற்பத்தேழு வயசுல இருந்தால் சின்ன வயசு அவ்வளோ தான் வாழ்ந்திருக்காரு. ஒரு பத்து வருஷம் தான் எழுதியிருப்பார். அதுக்குள்ளே ஒரு பத்தொம்போது இருபது புத்தகங்கள் எல்லாமே ஒரு செல்ஃப் ஹெல்ப். அது இன்றைக்கி நம்ம செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் புக் ஃபேர் பண்ணிங்கன்னா, இப்போ நானே நிறையா புக் ஸ்டால்லாம் காமிப்பேன். லோட்டஸ், மினர்வா, இன்னும் ரெண்டு மூணு ஸ்டால் இந்த மாதிரி காமிப்பேன். அந்த இங்கிலீஷ் ஸ்டால் அப்படின்னாலே செல்ஃப் ஹெல்ப் புக் தான் ஒரு ரேக் ஃபுல்லாக அடிக்கிருக்கும், அதோட தமிழ் டிரான்ஸ்லேஷன் இருக்கும். பட் இதெல்லாம் இன்னைக்கு வந்தது. ஜேம்ஸ் ஆலனை பொறுத்த வரையும் இந்த செல்ஃப் ஹெல்ப் மூமெண்ட்டோட பயோனீர் அப்படின்னு சொல்லலாம். அதோட ஒரு முன்னெடுத்து சென்றவர், முன்னோடி. ஸோ இந்த தமிழ்லாம் சொல்லுவாங்க, நம்ம எழுத்தாளர்கள் சொல்லுவாங்க, எங்களுடைய முன்னத்தி ஏர் அவர் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இந்த செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்களுக்கான ஒரு முன்னத்தி ஏர் ஜேம்ஸ் ஆலன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ப ஒன்பது பத்து ஆண்டுகள் தான் எழுதியிருக்காரு, இருபது புத்தகங்கள் எழுதியிருக்காரு. எல்லாமே மிக பிரபலமான புத்தகங்கள். ஒரு பெரிய வேறு எப்படின்னா ஃபிலாசபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வெற்றியடைந்த புத்தகங்கள்னு சொல்லலாம். அவருடைய ஒரு ஃபேமஸ் ஒர்க் அப்படின்னு பார்த்தோன்னா அஸ் எ மேன் திங்கத் அப்படின்னு சொல்லிட்டு, இது பைபிளில் வரக்கூடிய பழமொழிகள், ப்ராவர்ப்ஸில் வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியோட வாசகம் அஸ் எ மேன் திங்கத். அந்த புத்தகம் தான் அது அவருடைய மிகப்பெரிய ஃபேமஸ் ஒர்க், மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். அதோடைய சீக்குவல் தான் இந்த Out from the Heart. ஏன்னா சே அருணாச்சலம் அவர்கள் அஸ் எ அவருடைய இந்த மொழிபெயர்த்த இருபது புத்தகத்தோட பேரும் போட்டிருக்காரு. இருபது புத்தகம் தமிழ் மொழிபெயர்ப்பு என்ன டைட்டில் வச்சிருக்காரு. விலை என்ன, ஒரு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா தான் அதிகபட்ச விலை. அந்த அஸ் எ மேன் திங்கத் அந்த புத்தகத்தோட தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. மனிதன் அதன் எண்ணங்களின் நி நிரலாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அது நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். இந்த புத்தகம் Out from the Heart, உள்ளத்திலிருந்தே வாழ்வு அப்படிங்கிறது அதோட இரண்டாம் பாகம் மாதிரி, அதோட சீக்குவல் மாதிரி. ஒரு அறுபது பக்கங்கள் தான் நிறைந்த சிறிய புத்தகம், பிரமாதமான கருத்துக்கள் நிறைந்த புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். மொழிபெயர்ப்பை பொறுத்தவரையும் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் ஸ்மூத்தாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்துட்டு புக்கை பற்றி பார்க்க முடியும் சொல்லலாம். அருணாச்சலம் அவர்கள் இந்த புக்குக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் தேடிக்கிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பதிப்பிச்சுட்டாங்க, புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்க அவங்களால முடியலை, டிஸ்ட்ரிபியூட்டர் தேடிக்கிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்த்துக்கிருக்கோம், உங்களுக்கு நேரடி, ஏன்னா புத்தகங்களை பல பதிகளை நானே வாசிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நானே அவர்கிட்ட பேசி வாங்கி அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சிறப்பான கருத்துக்கள் உடையது. இப்போ பார்க்கலாம். சிம்பிளாக சொன்னால் நம்மளுடைய மனதை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணணும். ஏன்னா இப்போ நான் போன வருடத்தில் சக்தி படித்தேன், ரோண்டா பைரனோடது ரொம்ப ஃபேமஸ் ஒர்க். அவருடைய சக்தி ரகசியம் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸானது. பட் எனக்கு வந்து இப்போ சக்தி படிக்கும்போது அது ஃபுல்லாக நேர்மறையின் சிந்தனையின் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எழுதிருந்தாங்க. அதை நமக்கு அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ணல, ஒரே விஷயத்தை போட்டு அரைச்சிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இது வந்து பாயிண்ட் பை பாயிண்டாக நிறைய விஷயங்களை சொல்லுது. நூறு வருடத்துக்கு முன்னே சொல்லப்போனால் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் எழுதப்பட்ட புத்தகம் ஒரிஜினல். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நூற்றி இருபது ஆண்டுகள் நினைக்கிறேன். இவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்றைக்கும் பொருந்தக்கூடிய கருத்துக்களாக இருக்குது, அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஸோ சில பகுதிகளை வாசிச்சிடும். ஏன்னா மனித மனம் நம்மளோட எண்ணம் தாங்க செயல். அப்போ நம்ம மனதை எப்படி ட்ரீட் பண்ணோம், அப்போ நேர்மறை சிந்தனையின் சக்தி அப்படிங்கிற மாதிரி அந்த சக்தி புத்தகம் போகும். இது நேர்மறை சிந்தனை அப்படின்னா ஒரு டாப்பிக்கில் போல நிறையா கருத்துக்களை சொல்லுது. நல்ல எண்ணங்களை வளர்த்துக்க, தீயதை பேசாத, மற்றவனை பற்றி அவன் இல்லாதப்ப பேசாத, டெய்லி உன் மனதுக்கு நீயே வந்து ஒரு வேலையை கொடு, அதை ஓய்வில் வச்சுக்காத, தேவைக்கு அதிகமாக மனதுக்குள்ளே திணிக்காத அப்படின்னு பல பரிணாமங்கள் எல்லாம் பாயிண்ட் பை பாயிண்ட் அழகாக இருக்குது. ஸோ இதில் எனக்கு ரொம்ப பிடித்தமான சில இடங்களை நான் வாசிச்சே காமிக்கிறேன். இதில் நான் முதல் பாயிண்ட்டே வந்து நைட் நான் வாசிக்கிறேன், அடுத்த நாள் காலைல கைவிட்ட பழக்கம் அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்க, ரொம்ப அருமையானது. தூ ஆ உண்மையான வலிமையான தூய்மையான உண்மையான எண்ணங்கள் அந்த நிலையில் உதயமாவது மிக அரிது. அது படுக்கையை குறித்து சொல்கிறார். ஃபர்ஸ்ட்லேருந்து வாசிக்கணும் அப்படின்னா வந்துட்டு, எந்த காரணத்தை கொண்டும் உணவையும் நீர்பானங்களையும் படுக்கையில் உட்கொள்ளக்கூடாது. ஏன்னா பெட்டில் படுத்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது, அதுவே உடம்பு கெடுதி. ஸோ உடம்பை வந்து மனது மட்டும் இல்லாமல் உடம்பையும் கவனிச்சு, ஏன்னா நல்ல உடம்பு இருந்தால் தான் நல்ல மனது இருக்கும், நல்ல மனது இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ உடலோட சேர்த்து தான் அந்த பாகத்தை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எந்த காரணத்தை கொண்டும் உணவையும் நீர்பானங்களையும் படுக்கையில் உட்கொள்ளக்கூடாது. தூக்கம் கலைந்த பின்பும் படுக்கையிலே படுத்திருந்து சோம்பியவாறு பகற்கனவு காணும் பழக்கம் மன உறுதிக்கு மன தூய்மைக்கு சட்டென்று முடிவெடுக்கும் திறமைக்கெல்லாம் இடையூறு செய்துவிடும். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம எல்லாருமே எந்திரிக்கும் போதே மொபைலோட எந்திரிக்கணும். அப்படி தூக்கம் களையிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் மொபைல் பார்ப்போம், அஞ்சு நிமிஷம் மொபைல் பார்ப்போம். அல்லது டயர்டாக இருக்குன்னா போய் படுத்து தூங்குறது கிடையாது, படுத்துக்கிட்டு அப்படி மொபைல் நோண்டிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அந்த படுக்கையில் அதான் திரு முதல்ல வாச வரி சொல்கிறாரு, வலிமையான தூய்மையான உண்மையான எண்ணங்கள் அந்த நிலையில் உதயமாவது மிக அரிது. அதாவது படுக்கையில் மனிதன் படுக்கைக்கு தூங்க செல்ல வேண்டும், யோசிப்பதற்காகவோ சிந்திப்பதற்காகவோ கிடையாது. பின் எழுந்து தன் பணியை குறிந்து பணியை குறித்து ஆலோசிக்கட்டும், படுக்கையில் படுத்தவாறு அல்ல. ஏன்னா படுக்கையில் படுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் எப்போதுமே வராது, அது ஒரு சோம்பலை தான் உருவாக்கும் அப்படிங்கிற சொல்ல. இதை முதல் நாள் நைட்டு வாசிக்கிறேன், அடுத்த நாள் காலையிலேருந்து எந்திரிச்சோன்னு ஒரு அரை மணி நேரம் அப்படி பெட்டில் நோண்டிக்கிட்டு ஃபோனை பார்ப்பேன். பார்க்குறதே கிடையாது, எடுத்து வச்சுறது. அப்படியே ஃபோனை பார்க்கறனால எந்திரிச்சு உட்காந்து தான் பார்ப்பேனே தவிர படுத்துக்கிட்டு பார்க்கறது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்களை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உணவை குறித்து தேவைக்கு அதிகமாக உணவை உட்கொள்கிற ஒரு சுவைக்காக உணவை உட்கொள்ளாத.
இதுவும் உடல் ஆரோக்கியத்தையும் பேசுது, அதை தொடர்ந்து மன ஆரோக்கியத்தை பேசுதுன்னு சொல்லலாம். சும்மா போட்டு கும்பகர்ணன் மாதிரி தின்னுக்கிட்டே இருக்காத. கும்பகர்ணன், கடோத்கஜன், பீமன் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி இதிகாசத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவர்களை மாதிரி திங்கிறதுலே இருக்காதீங்க. உங்கள் உணவு தேவையான அளவு தான் இருங்க. பாருங்க, உணவின் உண்மையான பயன்பாடு மற்றும் நோக்கம் என்பதை குறித்து அறியாமல் நாவின் சுவை அரும்புகளை ஈடேற்றி கொள்ள அலைபவன் உணவுக்கு அடிமையானவன். சும்மா இன்னைக்கு பாருங்க, அந்த இன்ஸ்டாலாம் எவ்வளோ இன்ஃப்ளூயன்சர்ஸு, இந்த ஹோட்டல் போ அந்த ஹோட்டல் போ, எல்லாம் வந்து நம்ம மேலே திணிக்கப்படுறது. இது எதுவுமே நமக்கு தேவைக்கானதான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இன்னொரு இடத்துல புக்கில் சொல்கிறாரு, இன்னைக்கு வந்து நுகர்வு கலாச்சாரம் அதிகமாயிருக்கு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துக்கு இந்த வாசகங்களை எழுதியிருக்காரு. அவர் வந்து அந்த உணவு நுகர்வை சொல்லியிருக்காரு. பட் இன்னைக்கு வந்து அனைத்துலையுமே நம்ம சொல்கிறோம், தேவைக்கு அதிகமாக தான் வாங்கி குமிக்கிறோம். அவன் வச்சிருக்கான் இவன் வச்சிருக்கான் தான் வாங்கி குமிக்கிறோம். இன்ஸ்டால எதையாவது பார்த்தோம்னா அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இது வா சூப்பர் அடி தூள்னா போயிடுறது. அதோட பயன்பாடு இருக்கா, தேவை இருக்கா, அறிவை வளர்த்துக்க நம்ம செயல்படுறோமானா கிடையாது. எவ்வளோ ஃபுட்டு ரீல்ஸு எல்லாம் கீழே கமெண்ட்ஸில் போய் பார்த்தோன்னா கழுவி ஊற்றிருப்பான். இது சும்மா மொக்க கடை, இவங்க சொல்கிறாங்கன்னு பாரு, இவங்க ஓசியில் சாப்பிட்றக்கா சொல்கிறாங்க. உண்மை பல கடைகளை சும்மா ப்ரொமோஷனில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு தேவைக்கு தான் உணவு. அதை தாண்டி என்னைக்கோ ஒரு நாள் சுவைக்கு உணவு கொடுக்கலாம், ஓகே என்ன கொண்டு போக போகிறோம் அப்படின்னு ஒரு ஃபிலாசபி பேசுவான், அனுபவிப்போமே அப்படின்னு. ஸோ அது இருக்கட்டும், பட் தேவைக்கு மீறி அனுபவிக்கிறது, அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. ஸோ அது மாதிரியான கருத்துக்கள் பாயிண்ட் பை பாயிண்டாக தவறான மனநிலைகளை வளர்த்துக்கிட்டா என்ன ஆகுது பாருங்க. அது ஒரு பத்து பாயிண்ட் வேகமாக நான் சொல்லிடுறேன். பகைமை, காம வேட்கை, புத்தி மழுங்குதல், பேராசை, பயம், ஆணவம், அகம்பாவம், வீண் ஆரவாரம், கண்டனம், கேடுகெட்ட எண்ணங்கள், பேராசையுடன் கூடிய தன் முனைப்பு, மனம் மந்தமாவது, கோபம், ஆசை அல்லது புலனின்பங்களுக்கு அடிமையாவது. ஒரு தீய மனத்தை வளர்த்துக்கிட்டோம், மனம் தூய்மையாக இல்லைன்னா. அதே நேரம் நல்லதை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பாருங்க, அன்பு, இதமான சூழ்நிலை, பரிசுத்தம், தான் என்ற அகம்பாவம் இல்லாத நிலை, பணிவு, கனிவு, இரக்க குணம், நல்லெண்ணம், தன்னடக்கம், பொறுமை, தன்னை அடக்கி ஆள்வது. நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். வாட்ச் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இறுதியாக ஒரே ஒரு கருத்தை சொல்லணும், ஏன்னா நிறைய இடம் அண்டர்லைன் பண்ணியிருந்தேன், நானே வாசிக்கலை. தான் நட்ட செடியிலிருந்து பூக்கள் நாளுக்கு நாள் மலரும் போது ஒரு தோட்டக்காரனுக்கு ஏற்படும் மகிழ்ச்சி போன்றது நல் ஒழுக்கத்தில் தன்னை ஈடுப ஈடுபடுத்தி கொண்டவனுக்கு அவன் உள்ளத்தில் மலரும் மாசில்லாத தன்மை, மெய்யறிவு, அன்பு, இரக்கம் போன்ற மலர்களால் மகிழ்ச்சி அடைவது. ஏன்னா நீங்கள் தோட்டம் செடி வளர்த்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த செடி பூக்கும்போது காய்க்கும் போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அதுபோல் தான் டே பை டே நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கும் போது அது உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சாதாரணமாக உங்களை பார்க்கணும்னு சொல்லுவான், நல்ல மனுஷன் ஆக்டிவாக இருக்கான், எப்படி இருக்கான் பாரு, இவன மாதிரி இருக்கணும், ஒரு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக இருப்பீங்க. ஸோ அப்படிங்கிறதெல்லாம் அந்த புத்தகம் சொல்லுது. ஒரு ஐம்பது அறுபது பக்கத்துக்குள்ளே ஒரே ஒரு தீம் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே சுருக்கி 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 பேசாமல் பல் பரிணாமங்கள், அதுவும் உடல்நலம் மற்றும் உடல் நலத்தை தொடர்ந்து மனநலம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. வாசித்து பாருங்கள். புத்தகம் தேவைப்படுபவர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே புத்தகத்தை வாங்கி விநியோகிக்க விரும்புபவர்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி அவர் இப்போ அவர் இன்னொரு புத்தகம் அனுப்பி வச்சிருக்காரு. நான் தொடர்ச்சியாக இப்போ ஜேம்ஸ் ஆலனுடைய புத்தகங்கள், ஒரு செல்ஃப் ஹெல்ப் புத்தகம் படிக்காத ஒரு ஆள் வாசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்பு எழுதி இன்றைக்கும் பொருந்தக்கூடிய விதத்தில் பிரமாதமாக இருக்குன்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை நிறைய புத்தகங்களை குறித்த தகவலுடன் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.